ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. கனம், மகிமை, புகழெல்லாம் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து உயிரோடு இருக்கிற இயேசுவுக்கே உரித்தாகட்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், என் மகிமையை நான் வேறு ஒருவனுக்கும் கொடேன் என்று சொல்கிறார். சில நேரம் சில அறிந்தோ அறியாமலோ சில நேரம் மகிமையை, குளோரிய மனிதனுக்கு கொடுத்து விடுகிறோம். எத்தனை லட்சம் விசுவாசி இருந்தாலும் போதகர் தேவனும் அல்ல, தேவதூதனும் அல்ல, மனிதரே. மரித்தோரை உயிரோடு எழுப்புகிற கிருபை வரங்கள் இருந்தாலும் அவர் தேவனும் அல்ல, தேவதூதனும் அல்ல, மனிதனே. கிறிஸ்தவத்துல சில நாடுகளில், நம்முடைய தேசத்திலும் ஹீரோயிசம் பெருகிவிட்டது. கவனமாயிருங்கள். ஊழியரை ஊழியத்தை விக்கிரகமாய் மாற்றாதிருங்கள். ரியல் ஹீரோ இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஹல்லேலூயா. நாங்கெல்லாம் வேலைக்காரர்கள், அவருக்கு பணிவிடை செய்கிறவர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆயிரத்தி எண்ணூற்றுல பிறந்து வளர்ந்து அமெரிக்கா கண்டத்தையும் ஐரோப்பிய கண்டத்தையும் அசைத்த டி எல் மூடி ஒரு பெரிய தேவ மனிதர். அவருக்கு ஒரு குறிப்பிட்ட சபையில் பிரசங்கித்த போது அவர் ஏரியாவிலே ஒரு குடிகாரன் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டார். ஆனால் கொஞ்ச நாள் அவன் பின்மாறிட்டான். ஒரு நாள் அந்த தெருவழியே அந்த போதகரும் டி எல் மோடியும் போகும்போது குடிகாரன் குடித்து போதையில் இருந்தான். பாஸ்டரும் டி எல் மோடியும் நண்பர்கள் போல. இவர் அவரை பார்த்து கேட்டார், இவனை தெரிகிறதா? உங்க பிரசங்கத்தில் மனம் திரும்பி உம்முடைய பக்தனாகவே மாறிவிட்டான், இப்பொழுது இந்த நிலைமைக்கு மாறிவிட்டான் என்று நக்கலாக சொன்னார். டி எல் மூடி உடனே சொன்னார், உண்மை, அவன் ஏன் பக்தனா இல்லாம இயேசு பக்தனா இருந்தாலும் இவன் சீசனா இருந்திருப்பான். ஏன் பக்தனா இருந்தனால அந்த பரிதாப நிலைமை. கன மகிமை எல்லாம் இயேசுக்கு இருக்கட்டும். ஒரு மனிதனுடைய மனமாறுதலுக்கு மகிமை இயேசுக்கே. இன்னைக்கு பாட்டுல பிரபலியமாயிட்டா மனிதனை மகிமைப்படுத்துறோம், தப்பு பண்ணாதுங்க. ஆள் நிறைய போயிட்டா ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம், விட்டுருங்க. எந்த மனிதனையும் குறிப்பிட்ட காலம் வரையிலும் எலியா, அவர் காலம் முடிந்தால் எலிசா, குறிப்பிட்ட காலம் வர மோசே, மோசே காலம் இருந்தால் யோசுவா, யோசுவா காலம் போனால் காலேப். ஹல்லேலூயா. குறிப்பிட்ட காலங்களில் சில நபரை கர்த்தர் பயன்படுத்துவார். ஆனால் எப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய மகிமை கனமெல்லாம் இயேசுவுக்கு இருக்கட்டும். அறிந்தோ அறியாமலோ எந்த மனிதனையும் விக்கிரகமாய் மாற்றி விடாதிருங்கள். Praise the Lord. ஹல்லேலூயா. நான் பேசிக் கொண்டிருக்கும் போதே உங்களோடு கர்த்தர் பேசுவார்னு விசுவாசிக்கிறேன். ஆமென். போதகரை கனம் பண்ணுங்கள், போதகருக்கு கீழ்ப்படியுங்கள், போதகரை நேசியுங்கள், பணிவிடை செய்யுங்கள், உண்மை. ஆனால் எந்த போதகரையும் தேவன் வைக்கிற ஸ்தானத்தில் வைத்து விக்கிரகமாய் மாற்றி விடாதிருங்கள். ஹல்லேலூயா. ஆமா, இயேசுவுக்கு பக்தனா இருக்கணும்.
ஆமேன். யாருக்கோ ஃபேனா மாறிடக்கூடாது. ஆமேன். ஹல்லேலூயா. ரொம்ப கவனமா இருங்க. கர்த்தர் நல்லவர். சிலர் நல்லா பிரசங்கம் பண்ணுவாங்க, சிலர் நல்லா பாடுவாங்க, சிலர் நல்லா ஆராதிப்பாங்க, சிலர் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, சிலர் நல்லா சுகமளிக்க வரா இருக்கும். ஊழியங்களை வித்தியாசம் உண்டு. ஆவியானவர் ஒருவர். பரிசுத்த ஆவியானவரை கிறிஸ்துவை சார்ந்து கொள்ளுங்கள். மனிதனை புகழ்வதை நிறுத்தி விடுங்கள். ஹல்லேலூயா. அவர்கள் நல்ல ஊழியம் செய்யட்டும், அவங்களுக்கு அது கண்ணியா மாறிடாம. அந்த செய்தியோடு நான் முடிக்கிறேன். நான் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை தாங்கட்டும். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்கட்டும். ஏசப்பா உமக்கு நன்றி. பிள்ளைகளை ஆசீர்வதி. நான் கேட்க போற வசனத்தையும் ஆசீர்வாதமாக்கி தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வசனத்தை வாசி கேட்கலாம்.
அப்போஸ்தலர் ஐந்து முப்பத்தொன்னு.
ஆமென்.
இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது கரத்தினாலே உயர்த்தினார்.
ஆ எல்லா நாமத்துக்கும் மேலான நாமமாய் இயேசுவை தேவன் உயர்த்தினார். இந்த அறிவோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a nice day.